மனுஷனா பிறந்தா திருப்பருந்துர கோயிலுக்கு போகணும் எங்க போகணும் ஆமா அந்த கோயில போய் வாசல்ல பிச்சைக்காரனா உட்காந்துருக்கணும் நான் சொல்லல மணிவாசகர் சொல்றார் நீ கோயில் வாயிலில் பிச்சை நாக்கின ஏன் அப்படின்னா இருக்கிற கோயிலே ரொம்ப உயர்ந்த கோயில் திருப்பருந்துரை ஆவுடையார் கோயில் சிஷ்யன் சிஷ்யன் சேர்ந்து குருநாதர் கட்டிய கோயில் நவகிரகம் கிடையாது பரிகாரம் கிடையாது கொடிமரம் கிடையாது நந்தி கிடையாது சிவலிங்கம் கிடையாது அம்பாள் கிடையாது ஒன்றும் கிடையாது ஜோதி மட்டும்தான் ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி ஒரு தடவையாவது போனோம் திருப்பரந்துறை அங்க போய் சுவாமியோட இருந்து அந்த முன்னாடி வாசல்ல ஒருத்த நிற்பான் அப்படி குதிரை மேல ஏறி பரிமேல் அழகன் அப்படியே நம்மளை பார்ப்பான் ஒரு பார்வை நல்லா இருக்கியாடா எப்படி குதிரையில சாமி வந்தாரோ அப்படியே பார்த்து ஸ்கேன் பண்ணி வடிச்சிருக்கிறார் மணிவாசகர் உள்ள போனீங்கன்னா முன்னாள் மணிவாசகர் மணிவாசகர் அப்படி அமைச்சரா இருக்கும் போது அப்படி இருப்பார் பாருங்க ஐயோ அப்பா அந்த கம்பீரத்தை சொல்லவே முடிய தலையில கிரீடம் என்ன கமண்டலம் குண்டலம் என்ன பத்து விரல்ல மோதிரம் என்ன கட்டாளி என்ன புலிநகம் போட்டு அப்படியே ஒரு சங்கிலி போட்டிருப்பார் அப்படி நெஞ்ச நிமித்த நிற்பார் பாருங்க இப்படி பார்வை அந்த நேர் கொண்ட பார்வை திமிர் கொண்ட நெஞ்சு ஆனால் சாமியை ஆட்கொண்ட பிறகு அப்படியே அடுத்த தூணில் பார்த்தீங்கன்னா